ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் மற்றும் திரை ஆய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
Vijayakanth குறித்து பல இது நீங்கள் மற்ற ஊடகங்களையும் பேசியிருக்கீங்க, நம்ம ஊடகத்துலையுமே பேசியிருக்கீங்க. அவர் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தபோது இருந்தே பேசிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ Vijayakanth அவர்கள் உயிருடன் இல்லை, இறந்து இப்போ சரியாக 16வது நாளில் அந்த கட்சியினுடைய இப்போதைய பொதுச் செயலாளர், அதாவது அவர் உயிருடன் இருக்கும்போதே அவரோட ஆசையில் நான் பொதுச் செயலாளர் ஆனேன்னு அவங்க அறிவித்தாங்க. இப்போ அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, Vijayakanth இன் புகழை திமுக அழிக்குது அப்படிங்கிறாங்க. அழிக்குதுன்னா ஏற்கனவே அழிக்க பார்த்துச்சா, இல்லை இப்போ அழிக்க தொடங்கியிருக்கா, எப்போ அரசு மரியாதை முடிச்சதுலேருந்து அடுத்த நாள்லேருந்து தொடங்கினாங்களா அப்படிங்கிற சந்தேகம் இருக்குது. எந்த அடிப்படையில் என்ன வேணால் ஸ்டேட்மெண்ட் கூட அவங்களுக்கு உரிமை உண்டு, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி என்ன லாஜிக் இருக்குது, எதனால் குறிப்பாக திமுக அழிச்சுக்கிட்டு இருக்குன்னு அவங்க சொல்ல வேண்டிய காரணம் என்ன?
காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இந்த அரசியல், அவங்க அரசியல் நிலைப்பாடே எனக்கு இன்னும் புரியல. அதாவது ஆரம்பத்தில் Vijayakanth ஆரம்பித்தா தான் இந்த அரசியல், இவங்களுடைய அரசியல் போக்கு கரெக்டாக இருக்கும். அதிமுக திமுகவுக்கு மாற்றாக ஒரு கட்சி அப்படின்னு Vijayakanth ஆரம்பித்தார். அதனால தான் 10-12% ஓட்டு விழுந்துச்சு. ஆனால் அவர் உடனே அடுத்த தேர்தல்லையே அதிமுகவுடைய கூட்டணி வச்சார்.
மக்களவையில் அடுத்த சட்டமன்றத்தில்
சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சார். அதுக்கு பிறகு அதில் வந்து தொடர்ந்து இறங்கு முகம் தான். அதுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போச்சு, அவர் இதாகிட்டார். அதுக்கு அவர் உயிரோடு இருக்கிறப்ப என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி என்னென்னா உயிரோடு இருக்கிறப்பயே பொதுச் செயலாளராக பதவி ஏற்றுக்கிட்டாங்க. அது எல்லாருக்கும் தெரியும். அது ஒரு பெரிய விமர்சனங்கள் உண்டாச்சு. கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கும் நிர்வாகிகளுக்குமே பெரிய ஒரு அதிருப்தி. ஏன்னா தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் அந்த மாதிரி நடந்ததே கிடையாது. எம்ஜிஆர் அவர்களாக இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும், கலைஞர் அவர்களாக இருந்திருக்கும், இருக்கிறப்ப யாருமே பொதுச் செயலாளராக பதவி ஏற்றுக்கிட்டது கிடையாது, தலைவராக பொதுச் செயலாளர். ஆனால் இந்த மாதிரி அந்த வேலையை செஞ்சது, அதுவே ஒரு பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாச்சு. இப்போ என்ன திமுக Vijayakanth இனுடைய புகழை கெடுத்துட்டாங்க அப்படின்னு கேட்குறதுக்கு என்ன காரணம்? அதாவது ஒரு அமைச்சராக இல்லை, முதலமைச்சராக இல்லை, ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தவர். அந்த அடிப்படையில் அவருக்கு ஒரு அரசு மரியாதை. காலையில் ஒரு முறை முதலமைச்சர் பார்த்துட்டு போனார், திருப்பி சாயங்காலம் ஒரு முதலமைச்சர் வந்து பார்த்துட்டு போனார். உதயநிதி ஸ்டாலின் அங்கே ஓடி ஆடி அந்த குடும்பத்தில் ஒருவராக அன்னைக்கு என்னென்ன வேலைகள் செய்ய முடியுமோ அத்தனையும் ஒரு டீமை வச்சுக்கிட்டு வேலை செஞ்சு கொடுத்தாரு. இவ்வளவும் செஞ்சு கொடுத்து அந்த நன்றி சொல்லி வாய் மூடக்கூட இல்லை, இன்னைக்கு வந்து தூத்த ஆரம்பிச்சிட்டிங்க அப்படிங்கிற போது அப்போ உங்களுக்கு உங்களுடைய நிலைப்பாடே அவ்வளோதான். நீங்கள் அன்றைக்கி இறந்த அன்னைக்கு நம்ம அதை பற்றி ஏற்கனவே பேசியிருந்தோம். அவரை அடக்கம் பண்ணிட்டு அந்த மண்ணல் காயறதுக்கு முன்னாடி இந்த நல்ல நாளில் சூழரிப்போம் சபதம் ஏற்போம், சூழலிருப்போம் சபதம் ஏற்போம்ன்றப்ப அப்போ அண்ணன் எப்போ காலியாகும், தின்னு எப்போ கிடைக்கும்னு ஒரு பழமொழி ஊரில் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த மாதிரி செய்கிறது எல்லாமே இருக்குது.
இந்த நன்ன நாளில் சூரிய போன்ட்டாங்க
இப்போ ஓப்பனாக இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் நிர்வாகிகள் எல்லாருக்குமே இந்த கட்சி உருப்படாமல் போனது காரணமே இது பிரேமலதாங்கிற மாதிரியான ஒரு பரவலாக பேச்சு இருக்குது. எல்லாருடைய கட்சியக்குள்ளே இருக்க தெரியும், மாறி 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 கூட்டணி.
கட்சியினருக்குள்ளேயே.
இப்போ 2021 தேர்தலையும் நம்ம பார்த்தோம். பியூஷ் கோயல் வந்து சென்னையில் வந்து ஒரு ஹோட்டலில் உட்காந்து, 5 ஸ்டார் ஹோட்டலில் உட்காந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. அங்கே ஒரு தேமுதிக நிர்வாகிகள் 4 பேர் இருக்காங்க. அதே தேமுதிக நிர்வாகிகள் 4 பேர் துரைமுருகன் வீட்டில் போய் நின்று பேச்சுவார்த்தை முடிஞ்சு போச்சு, கிளம்பு கிளம்புன்ட்டார் அவருடைய ஸ்டைலில்.
துரைமுருகன் வாசலை திறந்து அவர் முடிஞ்சு போச்சு, ஹவுஸ்ஃபுல்.
இது ரெண்டையுமே நம்ம பார்த்தோம். அப்போ உங்களுக்கு கொள்கையும் கிடையாது, கோட்பாடும் கிடையாது, சீட்டும் நோட்டும் தான்.
சீட்டு நோட்டு கொடுத்தா உங்களுக்கு என்ன வேணாலும் போயிருவீங்க, எந்த இதுக்கு போயிருவீங்க. முதல்ல தேமுதிகவின் கொள்கை இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரிஞ்சு போச்சு, அது வேற விஷயம். இருக்கிறது இப்போ இன்னைக்கு மிஞ்சி இருக்க போய் 2% 3% ஓட்டு இருக்குது. அது இவங்க வந்து பிஜேபி கூட நேரடியாக போகணும். திமுகவை இப்படி எதிர்த்துக்கு நம்ம ஒரு ஸ்டண்டு பண்ணால் ஒரு சீட் 2 சீட் எக்ஸ்ட்ரா வாங்க, வேற ஒன்றுமே கிடையாது.
ஓ,
வேற இப்போ நாங்களும் திமுகவை பலமாக எதிர்க்கிறோம், நாங்களும் திமுக எதிர்க்கக்கூடிய ஒரு டஃப்பான ஆள் தான், எங்களுக்கு 2 சீட் கொடுங்க. இதுதான் ஒரு லாஜிக் ஒழிய வேற ஒன்றுமே கிடையாது. திமுக பிஜேபி கூட்டணியில் இங்கே 2 இல்லை 10 சீட் கேட்டால் கூட கொடுப்பாங்க. ஆனால் அங்கே அப்படிதான் இருக்கு அந்த நிலைமை. ஆனால்
ஓபிஎஸ் இருக்காரு, டிடிவி தினகரன் இருக்காரு, அப்புறம் இவங்க தான் இருக்கிறாங்களா?
ஆமாம், இவங்கெல்லாம் ஒன்றும் ஓபிஎஸ் டிடிவி எல்லாம் ஒன்றும் ஆத்தரைசர் அவங்க அனௌன்ஸ் பண்ணல. ஆனால் வேறு வழியில் அங்கே தான் போவாங்க, அதுதான் உண்மை.
ஓபிஎஸ் தான் என்னை பிடிச்சி தள்ளினா கூட நான் போக மாட்டேங்கிறாரு பிஜேபி.
போக மாட்டார், போக மாட்டார்.
அவரே சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு, அவரே சொல்றாரு, நான் பிஜேபியை விட்டு அவங்க சொன்னாலே போக மாட்டேங்கிற மாதிரி அவரே சொன்னார்.
ஆமாம், இல்லை டிடிவி ஒன்றும் அது ஒன்றும் முடிவு ஒன்றும் அனௌன்ஸ் பண்ணல. ஆனால் கண்டிப்பாக அங்கே தான் போவார், வேறு வழி கிடையாது. ஆனால் இந்த சீட்டு இப்போ வாங்குற பேரத்துக்கு எலெக்ஷன் வரப்போகுது. இன்னைக்கு வரக்கூடிய செய்தியெல்லாம் பார்க்குறப்ப முன்கூட்டியே தேர்தல் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, பிப்ரவரி கடைசிக்குள்ளே தேர்தல் நடத்தி முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல்லாம் போயிட்டு இருக்கு. அப்போ இங்கே அரசியல் பண்ணுறதுக்கு யார் என்ன பண்ணும்? தேமுதிக எந்த கொள்கையில் பெருசாக இல்லை, எந்த கோட்பாடும் பெருசாக இல்லை, கட்சியும் ரொம்ப சரிஞ்சு போச்சு. ஒரே இலக்கு வந்து என்னென்னா, அங்கே நாங்களும் திமுக எதிர்க்கிறோம், அப்போ எங்களுக்கு சீட் கொடுங்க.
ஓ, அதுக்கான இதுதான் தூபம் தான் இது.
இதுதான் அதுதான் தூபம் தான்.
பார்த்தேல எப்படி உனக்கு ஈக்குவலாக அடிக்கிறோம்.
நாங்கள் உண்ணாவிரதெல்லாம் இருக்கோங்க, 2 சீட் கொடுங்க.
உண்ணாவிரதம் எதுக்காண்டி, என்ன பர்பஸ், என்ன உண்ணாவிரதம் ஏதாவது கோரிக்கை இருக்கணும்ல, என்ன கோரிக்கை?
அதில் உண்ணாவிரதம் பயிர்ல யார் இருக்க போறாங்கன்னு தெரியல. பொதுச் செயலாளரே போய் உட்கார்ந்து இருக்க போறாங்களா, இல்லை அந்த மாவட்ட நிர்வாகிகளை கூப்பிட்டு வச்சிருக்க போறாங்க? விஜயகாந்தினுடைய பேர் புகழை வந்து திமுக கெடுத்துக்கிட்டே இருக்கான். அந்த உண்ணாவிரதத்தில் அவங்க அந்த அதுக்குன்னா ரிசல்ட் சொல்லுவாங்க, என்னத்தை கெடுத்தாங்க, என்ன என்ன செய்ய போறாங்கன்னு.
இல்லை எப்போ அவர் இறப்புக்கு அப்புறம் கெடுத்தாங்களா? இது என்ன என்ன சொல்ல வராங்க?
இல்லை அதெல்லாம் சொல்லுவாங்க இனிமேல் தான். ஒன்றும் அவங்களுக்கு
ஏன்னா இறந்து 16 நாள்ல திமுக அப்படி டக்குன்னு எப்படி விஜயகாந்த் பேரை கெடுக்க முடியும்?
முன்னாடி கெடுத்துச்சா பின்னாடி கெடுத்துச்சா அதெல்லாம் வந்து என்னங்கிறது அந்த மாதிரி இனிமேல் உண்ணாவிரத்தை தான் கிளியர் கட்டாக சொல்லுவாங்க. இப்போ எல்லாமே என்னென்னா அரசியலுக்கோ கொள்கையோ கோட்பாடோ வேறு எதுவும் எந்த இதுவும் கிடையாது. இப்போ ஒரே முழக்கம் வந்து திமுக எதிர்ப்பு, நாங்களும் திமுக எதிர்க்க, எங்களுக்கு ஒரு சீட் கொடுங்க, ஏங்க நாங்களும் எதுக்குறோங்க, எங்களுக்கு 2 சீட் எக்ஸ்ட்ரா கொடுங்க, நாங்கள் சவுண்ட்லாம் கூறோம் பார்த்து போடுங்க பாஸ், அந்த ரேஞ்சுக்கு தான் இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்கு.
பாஸு,
இது தமிழ்நாட்டு மக்கள்லாம் வந்து அது ஒரு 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 காமெடியான ஒரு விஷயமா தான் பார்க்குறாங்க. இன்னைக்கு பாருங்க, 2.5 லட்சம் 3 லட்சம் Twitter ஃபாலோவர் வச்சுருந்தாங்களாம் விஜயகாந்துக்கு. அவர் எங்கே பண்ணியிருக்க போறாரோ, ஒரு அட்மினை போட்டு பண்ணியிருப்பார். இந்த மாதிரி போய் அதில் வந்து இந்த மாதிரி பேரை மாற்றிடுச்சு இன்னைக்கு.
ஓ, ஹஸ்பண்ட் பேரையே மாத்திட்டாங்க.
ஆமாம், இந்த மாதிரி இல்லை, அவருடைய Twitter ஹேண்டில் நான் தான் இது பண்ணுறேன், அது Premalatha Vijayakanth இந்த மாதிரி பேரை அதை மாற்றி இந்த மாதிரி அந்த நான் ட்விட்டர் நான் தான் ஹேண்டில் பண்ண போகிறேன் அப்படின்னு இன்னைக்கு ஒரு புரட்சியை செஞ்சிருக்கிறாங்க. அப்படி இந்த மாதிரி பண்ண புரட்சிகளுக்கு ஏகப்பட்ட புரட்சிகள் இருக்குது. விஜயகாந்த் மாதிரியான அரசியல் தாண்டி ஒரு நல்ல மனிதர் இன்னைக்கு அவர் இறந்துட்டாரு. ஆனால் அவர் இறந்ததை வைத்து அனுதாபத்தை வைத்து அரசியல் அறுவடை பார்க்குறாங்க இந்த மாதிரி. அது தமிழ்நாட்டில் ஒருபோதும் நடக்காது. இன்னைக்கு அந்த கூடுன கூட்டம்லாம் பார்த்துட்டு உடனே அதெல்லாம் ஓட்டா மாறிடுமான்னு எல்லாம் ஓட்டா போட்டுருவாங்களா?
ஆனா அவங்க உடனே எண்ணிட்டாங்களே, எத்தனை பேர் வந்தாங்கன்னு அவங்க உடனே எண்ணிட்டாங்க.
அவங்கள அன்றைக்கி அந்த வந்துகிட்டே இருக்கப்ப சொல்லிட்டாங்களே, 15 லட்சம் பேர் வந்திருக்காங்க, 15 லட்சம் பேர் ஒருத்தர் எண்ணி பார்த்துருக்காங்க போல.
நோட்டில் எதுவும் நோட் பண்ண
நோட்டு பின்னாடி சுதீஷ் சனி நோட் பண்ணியிருப்பார் போல. 15 லட்சம் பேர் வந்திருக்காங்க.
அப்போ அழுகலை அன்னைக்கு அவங்க.
அது போல நோட்டு தான் நோட் பண்ணிருக்காங்க. 15 லட்சம் பேர் வந்திருக்காங்க இன்னைக்கு.
இல்லை, அன்னைக்கு அவங்க அழுகலை. அப்போ அந்த ஃபீலிங் இல்லையா, அது நோட் பண்ணுவ டைம் இருக்கும்.
நோட் பண்ணுற ஆள் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் நாங்கள் ஃபீல் பண்ணுறோம், நீங்கள் நோட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி.
நாங்கள் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள்
அந்த அனுதாபத்தை வந்து இவங்க ஒரு அரசியல் போட்டு அதை அறுவடை பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு அல்பமான அரசியல் அது. ஏன்னா அந்த விஜயகாந்துங்கிற ஒரு மனிதன் இப்போ தான் இறந்து ஒரு 16 நாள் ஆகுது. அதுக்குள்ளே நீங்கள் வந்து 16 நாள் கூட இல்லை, இறந்து ஒரு 16 மணி நேரத்துலேயே அங்கேயே வந்து சூழ வச்சுட்டாங்களே. நாங்கள் வந்து இந்த நல்ல நாளில் நாங்கள் வந்து விஜயகாந்தினுடைய கனவை நிறைவேற்றுவோம். அது எல்லாரும் சொல்ல விஷயம்தான். அதுக்கு ஒரு கால நேரம் இருக்கு இல்லையா? விஜயகாந்துங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கே ஒரு பெரிய இழப்பாக இருக்குது. அப்படிங்கும்போது ஒரு குடும்பத்துக்குள்ள அது ஒரு பெரிய எப்படிப்பட்ட இழப்பு. இன்னைக்கு விஜயகாந்தினுடைய இந்த நிலைமைக்கே இவங்க தான் காரணங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டும் அந்த ரசிகர்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் மத்தியிலும் பரவலாக இருக்குது. எப்படி நம்ம ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஜெயலலிதா அவர்கள் இறந்தப்ப சசிகலா மேலே ஒரு கோபம் இருந்தது. இவங்க தான் இது பண்ணாங்க, பயங்கரமா இருந்தது.
பயங்கரமாக இருந்தது. அது எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, பாவம் தீபா அவர்கள் வீட்டு முன்னாடி நின்று நீங்கள் அரசியலுக்கு வரணும்னாங்க சில பேர்.
வாங்க
தீபா அவங்க அப்படியே பார்க்குறாங்க.
தீபா வீட்டு முன்னாடி திடீர்னு கடைலாம் போட்டாங்க.
ஆமா,
போட்டோ கிட்டெல்லாம் போட்டு கடை வச்சு நாலஞ்சு பொம்பளைக்கு அம்மா மேலேருந்து இறங்கி வாங்கம்மான்னு, அதுவும் ஐயோ இப்போ நம்ம ஜெயலலிதா மாதிரி இருக்க போல அப்படின்னு, அதுவும் பால்கனியில் வந்து நின்று, அதுக்குன்னே பால்கனி கட்டினாங்க.
அப்படியே ஜெயலலிதா மாதிரி நின்று இப்படி காமிக்கிறதுக்கா?
பால்கனி இல்லாத வீட்டுல ஒரு பால்கனியை கட்டி பால்கனியில் வந்து நின்று கையை காமிச்சு அந்த மாதிரி ஒரு ஸ்டண்டுக்கெல்லாம் போடிச்சு அந்த மாதிரி இந்த மாதிரி நினச்சிக்கிச்சு. இப்போ விஜயகாந்த் இறந்தவனே வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுருவாங்க அப்படின்னு அவன் கட்சிக்காரன் கிடச்ச காரி துப்புறாங்க. இந்த மாதிரி தாங்க இல்லை இந்த கட்சி இன்னைக்கு உண்மை முழுப்படாமல் போனதுக்கு சுதேசி தாங்க காரணம் அப்படின்னு இன்னொரு சம்பவம் சொல்லுவாங்க. அதை நம்ம பதிவு பண்ணலாமா என்னன்னு தெரியல. பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்கள் கட்சியில் முக்கியமான ஒரு நிர்வாகியாக இருந்தார், மூத்த அரசியல்வாதி. பாமக தொடங்கப்பட்டதில் முதல் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். தேமுதிக கூட்டு வந்தாங்க.
யானை மேலே வச்சு அவரை கூட்டி வந்தாங்க. அவர் ஃபர்ஸ்ட் எம்எல்ஏ பாமக சட்டமன்றத்தில் ஏதோ யானையெல்லாம் வச்சு கூட்டி, ஆனால் அப்போ சின்ன பாமக சின்ன யானை.
பாமக சின்ன யானை சின்னம். அப்போ வந்து அந்த மாதிரியான ஒரு எம்ஜிஆருக்கே ஓரளவுக்கு பக்கபலமாக இருந்தக்கூடிய ஒரு அரசியல்வாதி, மூத்த அரசியல்வாதி. அவர் தேமுதிக ஆரம்ப காலத்தில் அவர் இருந்தார். அவரவே வந்து விஜயகாந்த் ஒரு முறை இவர் பார்க்க போகிறப்ப அப்பாயின்மெண்ட் வாங்கிங்களா அப்படின்ற மாதிரி தடுத்து நிறுத்தினதாக ஒரு தகவல்.
யார்? பிரேமலதா, சுதீஷா.
ஆமாம், இவர் சுதீஷ். ஆமாம், நீங்கள் அவர் அப்பாயின்மெண்ட் கேபினட் அப்பாயின்மெண்ட் வாங்கி வந்தீங்க, நீங்கள் வாட்டுக்குள்ளே போகிறீங்க வைக்கிங்கிற மாதிரியான ஒரு சரியான ஒரு அவர் ஹேண்டில் பண்ணலன்றதான் வெளியே வந்தார். அந்த குற்றச்சாட்டை வச்சு தான் வெளியே வந்தார். அது மாதிரி நிறைய நிர்வாகிகள், நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் இவர்களுடைய இந்த அட்ராசிட்டினால தான் வெளியே வந்தாங்க. கட்சி இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ தேஞ்சு கட்டெரும்பு தேஞ்ச கதையாக இன்றைக்கி ஒரு 2.5% 1.5% ஓட்டு இருக்குது. அவர்களுக்கு எந்த கொள்கை கோட்பாடு எதுவும் கிடையாது. இப்போ ஒரே எதிர்ப்பு திமுக எதிர்ப்பு தான். திமுக எதிர்ப்பை சொல்லி அங்கே ஓட்டு வாங்கணும், சீட்டு வாங்கணும், நோட்டு வாங்கணும், சீட்டு வாங்கணும். அதுக்கு இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது பெருசாக வந்து தமிழ்நாட்டில் எடுபடாது. இப்போ நீங்கள் உண்மையிலேயே ஒரு அரசியல் கட்சியாக இருந்தால் 5க்கு 2 பழுது இல்லாமல் செய்யணும். அதை ஒன்று என்ன பண்ணலாம், மத்திய அரசு கொண்டு வர ஏதாவது நான் தவறான திட்டங்கள், தவறான விஷயங்களுக்கு நான் மத்திய அரசு கொண்டு வந்து எல்லாமே தவறாக தான் இருக்குது இன்றைக்கி. அதை எதையாவது ஒன்று ரெண்டாவது நீங்கள் கோட் பண்ணணும்ல. மணிப்பூர் இஷ்யூக்கு நீங்கள் பேசியிருக்கணும். உத்தரப்பிரதேசத்தில் அந்த பெண் பாலியல் கூட்டு வன்முறை பண்ணதில் பேசியிருக்கணும்.
புதிய கல்விக் கொள்கையை பற்றி பேசியிருக்கணும்.
நீட்டு குறித்து கருத்து சொல்லணும்.
எதுவுமே இல்லை. எங்களுக்கு எந்த இதுவுமே தேவையில்லை, எங்களுக்கு சீட்டு கொடுத்தா போதும், நோட்டு கொடுத்தா போதும் அப்படிங்கிற ஒரே கொள்கையை வச்சுக்கிட்டு இந்த கட்சியை வச்சு யார் நம்புவா?
ஆனால் ஊழலை ஒழிக்க போறேன்னு சொல்கிறாங்களே அவங்க தான்.
யாரு? இதெல்லாம் சிரிக்காம கேட்டுக்கிறணும் நம்ம. எப்படி அதாவது ஒரு ஆட்சியில் ஒரு ஆள் உட்காந்தா தான் ஊழலை ஒழிக்க முடியும். ஊழலை ஒழிக்கிறங்கிறது சொல்கிறது எனக்கு ஒரு காமெடியான விஷயமா போச்சு. அது வந்து புறையோடி கிடக்கு, அது ஒரு பெரிய விஷயம், லாங் ப்ராசஸ் அது. அதை விட்டுருவான். ஒரே நாளில் நான் மாற்றுவேன், ஒரே கையெழுத்தில் மாற்றுவேன்னு சில பேர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ அந்த மாதிரி தான் இந்த மாவுடைய கதையும். இப்போ திமுகவை எதிர்ப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னா வேற வழி கிடையாது. ஏன்னா ஒரே நாங்களும் திமுகவை எதிர்க்கிறோங்க, எங்களுக்கு 2 சீட்டு கொடுங்க, அவ்வளோதான். இதுக்கு எதுக்காக எதிர்க்கிற? நாங்கள் எதிர்ப்போம். ஒரு படத்தில் வந்து சாப்பாடெல்லாம் போட்டுருவாங்க கல்யாண வீட்டில், சோத்துல கல் இருக்குன்னு செங்க கல் தூக்கி காட்டுவாங்க.
உனக்கா இல்லை உனக்கு கார்த்திக் கவுண்டமணி போத்துல கல்லு
அது மாதிரி நாங்கள் சோத்துல கல்லு பாத்தியா அப்படிம்பாங்க. அந்த மாதிரி நாங்களும் திமுக எதுக்குறா எதுக்குறீங்க? விஜயகாந்த் வந்து பேரை கெடுத்தாருங்க. விஜயகாந்த் பேர் அவர் எப்படா கெடுத்தாங்க?
இருடா, யோசிக்கணுமா இல்லையா?
இப்பதானே போட்டிருக்கோம் பிளான், பிசாம இருங்க. அந்த மாதிரி தான் இந்த மாதிரி பண்ற காமெடிகள் அட்ராசிட்டியை தமிழ்நாடு முழுக்க பார்த்துக்கிட்டு இருக்கு. விஜயகாந்தனுடைய புகழை எவ்வளவு ராஜ மரியாதையாக இந்த தமிழக அரசு அடக்கம் பண்ணது அப்படிங்கிறது விஜயகாந்தினுடைய ரசிகர்களுக்கு தெரியும், தேமுதிக தொண்டர்களுக்கு தெரியும். அன்னைக்கு காலையில் வந்துட்டு போனார், சாயங்காலம் ஒரு முதலமைச்சர் வந்தார், அந்த குண்டுகள் முழங்கு அன்னைக்கு ராஜ மரியாதையோடு அடக்கம் பண்ணப்ப அந்த நெஞ்ச முருகி அவர் கடைசி நேரத்தில் ஒரு அறிக்கை கொடுத்தார், நண்பரே போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரியான ரொம்ப உருக்கமாக ஒரு அறிக்கை கொடுத்தாரு. உண்மையிலே அரசியல் தான் இல்லை, அரசியல் தாண்டி அதெல்லாம் ஒரு நாகரிகங்க.
இல்லை அவரே கண்ணீர் மல்க ஒரு ஃபீலிங்.
அதெல்லாம் வந்து தமிழ் திமுக மட்டும் அந்த நாகரிகம் இருக்குது. நம்மளை வந்து எப்படி வேணாலும் சொல்லிட்டு போகிறாங்க. அதை வச்சு நம்ம சொன்னோம்னா நீங்கள் வந்து திமுகவுடைய சப்போர்ட்டாருன்னா அரசியல் நாகும் அதிமுக திமுகவில் ஜெயலலிதா இருக்கிறப்ப வேற மாதிரியான அரசியல் நிலைப்பாடு. ஆனால் திமுகவில் இப்போ இவர் வந்த பிறகு இந்த மாதிரியான ஒரு நாகரிகம் வந்து எப்பயுமே திமுகவில் இருக்கும். ஒரு மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் சரி, 2000 சொல்ல போனால் 2016 வந்து தேர்தலில் வந்து தேமுதிகவால் தான் அந்த ஆட்சியை திமுக பிடிக்க முடியாமல் போச்சு. அந்த மாதிரியான 16ல்
ஆமாம், 2011 2011 ஜெயலலிதாவோட கூட்டணி, 2016 மக்கள் நல கூட்டணி.
மக்கள் நல கூட்டணி திமுக கூட்டணி எல்லாம் தனியாக கூட்டு போய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, ஒரு கூட்டணி ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா, அதில் ஜெயிக்க முடியாம பிரிச்சுட்டாங்க.
ஜெயலலிதா எதிர்ப்பு ஓட்ட ஃபுல்லாக பிரிச்சுட்டாங்க.
அப்போ ஜெயிக்க முடியாம போனது காரணமே இந்த மக்கள் நல கூட்டணி, விஜயகாந்த் தலைமையிலான அதெல்லாம் மனசில் வைக்காம இறந்த பிறகு அரசு மரியாதையோட போய் தேவையான உதவிகளை செஞ்சுட்டு அத்தனை அமைச்சர்கள் போயிச்சுன்னு அவங்களே பாராட்டுறாங்க. ஆனால் இப்போ 16 நாளில் என்னத்தை போல கெடுத்துட்டாங்கன்னு தெரியல. அப்போ இதுலேருந்து என்ன தெரிய வேண்டியது இருக்கு? ஒரே நோக்கம், எங்களுக்கு ஒரு சீட்டை கொடுங்க, எங்களுக்கு முன்னாடி 15 லட்சம் தொண்டர்கள், 15 லட்சம் பேர் இருக்காங்க, 2 சீட்டு கொடுப்பாங்க, ஆமாம் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு.
எம்பி சீட்னா எப்படி பிரேமலதாவே நிற்பாங்களா? பிரேமலதா சுதி
வேற யார் இருக்கா? வேற யார் இருக்காங்க? அந்த மாதிரி ஏற்கனவே தொகுதியில் நிற்கிறதாக பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த 2 பசங்களும் நடிக்க போகிறாங்களாம். இப்போ பிரபாகரன் வந்து அவரும் நடிக்க போகிறாராம், சண்முக பாண்டியன் ஆல்ரெடி நடிச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ அரசியல் நாங்கள் 2 பேரும் பார்த்துக்கிறோம்னு இவங்க களத்தில் இறங்க போகிறாங்க போல். அப்போ இந்த சோத்துல கல் இருக்கிற மாதிரி தான் நாங்களும் திமுக எதுக்கு எதுக்குறீங்க? விஜயகாந்த் புகழை கெடுத்துட்டாங்க, எப்போ அது எப்பயோ கெடுத்துட்டாங்க, அது பின்னாடி நாங்கள் யோசிச்சு சொல்கிறோம், எங்களுக்கு சீட்டை கொடுங்க அப்படிங்கிறது மாதிரி தான் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சீட்டு யார்கிட்ட கேட்குறாங்க? அண்ணாமலைட்டியா எடப்பாடிட்டியா?
பிஜேபி கூட்டணி அண்ணாமலை போனால் உங்களுக்கு எப்படி அதெல்லாம் வந்து வெயிட்டான இடத்துல கை வைக்கணும். நீங்கள் சாதாரண இடத்துல கை வச்சிருந்தா கம்மியாக கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணுறது?
எடப்பாடி பிரேமலதா கூட்டணி வராதா?
எடப்பாடி பிரேமலதா கூட்டணி அவங்க பிஜேபி தான் எதிர்பார்க்குறாங்க. பிஜேபி மத்திய அரசு கொஞ்சம் வெல்டுவாக இருக்கும்.
ஏற்கனவே இபிஎஸ் போன எலெக்ஷன்லேயே கொடுக்கலங்கிற கோபம் கழட்டி விட்டார், அந்த கோபம் இருக்கும்.
கொடுக்கல, கழட்டி விட்டார்ல உங்களுக்கு. 2021 தேர்தலில் இபிஎஸ்க்கு அதிகமான சீட்டும் அதிகமான மற்ற விஷயங்கள்லாம் கேட்குறப்ப முடியாதுன்னு சொல்லி கழட்டி விட்டார். ஆனால் இந்த முறை வந்து அவர் சேர்க்க மாட்டார். ஏன்னா இவங்க டிமாண்ட் அதிகமாக இருக்கும். அதனால் மத்தியில் கேட்போம், சப்போஸ் பின்னாடி ஆட்சி கட்சி வந்துச்சுன்னா ராஜ்யசபா வாங்கிக்கலாம், அமைச்சர் ஆயிடலாம். பல கனவுகள் எல்லாரும் கனவு வாங்குறது ஒரு இருக்கே தானே, அந்த மாதிரி ஒரு பல கணக்குகளோட ஒரு காயை நகர்த்திட்டு போகிறாங்க. அப்போ பிஜேபியினுடைய எதிர்ப்பு என்ன? திமுகவோட எதிர்ப்பு. அப்போ அதனுடைய குரலை நம்மளும் அந்த அந்த கூட்டணியில் சவுண்டு என் சவுண்டை மட்டும் பாருங்க, எப்படி கூவுறன்னு மட்டும் பாருங்க அந்த மாதிரி.
உங்களை விட ஸ்பீடாக செய்கிறேன் பாரு அந்த மாதிரி. இப்போ ராமர் கோயில், இந்துத்துவம் இது குறித்துலாம் கருத்து சொல்ல மாட்டாங்க. அப்படின்னா என்னன்னு தெரியாதா?
அதெல்லாம் என்னன்னே தெரியாது, கருத்தும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. வேணா வந்து அவங்களும் ராமர் கோயில்னா இவங்க ராமர் கோயிலும்பாங்க. ராமர் கோயிலுக்கு நாங்களும் போகிறோம் அப்படின்னு இந்த மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா நாங்களும் போகிறோம் அப்படின்ட்டுவாங்க.
இப்போ சிஏஏ சட்டம் முஸ்லீம்களுக்கு எதிராலாம் பேசினா இவங்களும் ஆமான்றுவாங்க.
அதைத்தான் சொல்றேனே, Vijayakanth அவர்கள் இருக்கிற வரைக்கும் தேமுதிக வந்து கொஞ்சமாவது கொள்கை கோட்பாட்டோடு இருந்துச்சு. அவரோட சேர்த்து அதையும் தூக்கி போட்டு அமைக்கிட்டு இன்னைக்கு வந்து எல்லாமே வந்து எதுவுமே கிடையாது, எந்த கொள்கையும் கோட்பாடும் கிடையாது. இந்த உதாரணம் இந்த விஷயத்தை எடுத்துங்களேன். திமுக எதிர்த்து நீங்கள் உண்ணாவிரதம் இருக்க போறீங்கன்னா என்ன காரணம்? Vijayakanth அவர்கள் புகழோடு இருந்தார்.
எத்தனை அம்ச கோரிக்கைகள் அது?
அதெல்லாம் இனிமேல் தான் அவங்க டிராஃப்டே போட போறாங்க. முதல்ல ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க, Vijayakanth இன் புகழை திமுக கெடுத்து விட்டது, அதை எதிர்த்து நாங்கள் உண்ணாவிரதம் இருக்க போறோம்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. அது என்ன அறிக்கை, எதுக்காக கொடுத்துருக்குறாங்க, அதெல்லாம் வரக்கூடிய காலங்கள்லாம் தெரியும்.
ஓ, அப்போ மக்களவைத் தேர்தலில் நிர்மலா சீதாராமன், பிரேமலதா, அண்ணாமலை எல்லாம், எச் ராஜாலாம் ஒரே மேடையில் நிற்பாங்க.
எப்படி இருக்கும் பாருங்க, உங்களுக்கு கேட்கறப்ப அப்படியே கண்கொள்ளா காட்சியா இருக்கு உங்களுக்கு.
இல்லை அதான் அப்படிதானே பிஜேபி அலையன்ஸ்னா பிரேமலதா, எச் ராஜா, வானதி சீனிவாசன், அண்ணாமலை எல்லாரும் ஒரே மேடையில் நின்று இப்படி கை காட்டுவாங்க.
எப்படி இருக்கும் பாருங்க. பத்திரிகையாளர் சந்திப்பு மட்டும் யோசிச்சு பாருங்க.
இவங்கெல்லாம் சேர்ந்து.
இவங்கெல்லாம் சேர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துனாங்கன்னா எப்படி இருக்கும்? வானதி சீனிவாசன் அவங்க ஒரு ஸ்டைலு, இந்த பக்கம் நிர்மலா சீதாராமன் அவங்க ஸ்டைலு, அண்ணி ஒரு ஸ்டைலில் அடிப்பாங்க. கலகலப்பாக இருக்கும். தேர்தல் இருக்கு, பஞ்சம் இருக்காது. மக்கள் இதெல்லாம் பார்க்க தான் போகிறாங்க. இந்த அரசியல் ஸ்டண்ட்லாம் தமிழ்நாட்டில் ரொம்ப பழசு. அதாவது ஒரு கொஞ்சமாவது ஒரு அறம் வேணும். நீங்கள் அரசியல் பண்ணுங்க, அது கொஞ்சம் நாளாகட்டு கொஞ்சம் கேப் கொடுத்தா அதை அடிங்க அப்படிங்கிறது பட் வெட்ட வெளிச்சமாக தெரியுது. இதில்
கண்டிப்பாக பிரேமலதா அவர்களுக்கு ஒரு அனுதாபம், கணவனை இழந்திருக்கிறாருங்கிற அனுதாபம், என்னதான் நல்ல மனிதனுங்கிற அனுதாபம், அவர் கட்சியின் மீது கிடையாது. அப்படி இருந்த நிலையில் அவர் அன்றே சூளுரைத்தார், அன்று இரவே சூளுரைப்போம், நல்ல நாளில் சூளுரைப்போம்னு சொன்னது கடுமையான விமர்சனமாகி எல்லாரும் விமர்சனம் பண்ணாங்க.
நல்ல நாளில்
இப்போ 16 நாள் கூட ஆகலை, திமுக வைத்து உண்ணாவிரதம் இருக்க போகிறோங்கிறாங்க. எலெக்ஷன் டேட் நெருங்கிறதுனால அவங்களால இப்போ தான் இறந்துருக்காருலாம் பார்க்க முடியல, அவங்களால நெருங்கிட்டு இருக்காங்க போல். பார்ப்போம். நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, நோட்டுக்கும் சீட்டுக்கு தான் ஒரு இந்த இதை தவிர வேறு எந்த கொள்கையும் எந்த கோட்பாடும் கிடையாது, கேப்டன் புகழ் மீது இதெல்லாம் இது இல்லை.
அனுதாபத்தை வைத்து அரசியல் செய்து அறுவடை பண்ண பார்க்குறாங்க. அதில் அவ்வளோதான், இதில் வேற ஒன்றுமே கிடையாது. அதுக்கு ஒரே எதிர்ப்பு திமுக எதிர்ப்பு, அவ்வளோதான். திமுக எதிர்க்கு எதுக்கு இருக்கணும் கிடையாது, எதிர்ப்பு அவ்வளோதான்.
அதை தான் இந்த தேர்தலுக்காக செய்யக்கூடிய நாடகம். தேர்தல் மிக விரைவில் வரப்போகிற மாதிரியான செய்திகள்லாம் வருது. அதுக்காக அவங்க முந்தி கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். தமிழக மக்கள் என்ன செய்கிறான்னு பார்ப்போம்.
கண்டிப்பாக பிரேமலதா உண்ணாநிலை போராட்டம் என்ன கோரிக்கை, எதன் அடிப்படையில் அண்ணாமலை வந்து முடித்து வைப்பாரா, நிர்மலா சீதாராமன் வந்து முடித்து வைப்பாரா, எப்படி போக போகுது அப்படின்னு தான் பார்க்கணும். இதுக்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன என்பதை ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராக உங்களுடைய பார்வையில் ரொம்ப விரிவாகவே எடுத்து வச்சிங்க. நன்றி.